Welcome to shenbas creativity. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ரெசிபி காராமணி பொரியல். காராமணி பொரியல் பண்ணுறதுக்கு காராமணி நானூறு கிராம் ஃப்ரெஷ்ஷாக வாங்கியிருக்கேன். பார்க்கவே நல்லா க்ரீன் கலராக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த காயை நல்லா தண்ணியில் ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த காராமணி பொரியல் தயிர் சாதம் சாம்பார் சாதத்தோடு வச்சு சாப்பிட டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். காராமணியை இந்த மாதிரி சைஸ்க்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு வடைச்சட்டியை அடுப்பில் வச்சுக்கலாம். ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடாகட்டும். கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு பொரியட்டும். உளுந்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உளுந்தம்பருப்பு சவந்ததும் வத்தலும் கருவேப்பிலையும் ஆட் பண்ணியிருக்கேன். சின்ன வெங்காயம் பத்து பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கின பிறகு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க காராமணியை இதோட ஆட் பண்ணிக்கோங்க. காராமணியில் ஃபைபர் கண்டென்ட் அதிக அளவில் இருக்கிறனால ஜீரண சக்தியை மேம்படுத்தி மலச்சிக்கல் வராமல் தடுக்குது. காராமணியில் ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகள் நிறைஞ்சிருக்கு. பொரியலுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், சாம்பார் பொடி ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. காராமணி வேக அரை டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இதை மூடி போட்டு ஏழு நிமிஷம் வேக வச்சுக்கலாம். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். ஏழு நிமிஷம் கழித்து பார்த்தோம்னா காராமணி நல்லா வெந்திருக்கும். கலர் எப்படி சேஞ்ச் ஆயிருக்குன்னு பாருங்கள். முதல்ல டார்க் க்ரீனாக இருந்த காராமணி லைட் க்ரீனாக மாறிருக்கு. இப்போ இதில் மூணு டீஸ்பூன் தேங்காய் பூ சேர்த்துக்கோங்க. தேங்காய் பூ ஆட் பண்ண பிறகு ரொம்ப நேரம் குக் பண்ணக்கூடாது. ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. சுவையான காராமணி பொரியல் அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.